எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை மீனாட்சி ராஜ்யம். ரொம்ப ஏழை பாழைகள், அவருக்கு சுற்றி நடக்கிறத விஷயங்கள் அதெல்லாம் நல்லா கவனித்து அதை அப்படியே அப்பட்டமாக பிரமாதமாக ஒரு நிறைய கதைகளை நமக்கு கொடுத்துருக்கார் ஜெயகாந்தன். முடிவு நமக்கிட்டேன்னு விட்டுடுவார், அதை பற்றி கன்க்ளூஷனாக ஒன்றும் சொல்ல மாட்டார். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல் மெசேஜ் இருக்கும் அதில். அந்த மாதிரி அவருக்கு நல்ல நிறைய ரசிகர்கள் கொடுத்த கதை ஒரு இந்த கதை வரவேற்பு மிகவும் பெற்ற ஒரு நல்ல முத்திரை பதித்த ஜெயகாந்தன் அவர்களுடைய கதை இது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், மீனாட்சி ராஜ்யம். பாரத மாதா ஒருத்தியை வெகு நாட்களாக எனக்கு தெரியும். அந்த பாரத மாதா பாரத சிறுமியாக இருந்தது முதல் அவளை எனக்கு தெரியும். ஆமாம், அவள் இரத்தத்தினிலும் பாரதத்தின் புனிதம், கற்பு, வீரம் அனைத்தும் ஓடித்தான் இருக்க வேண்டும். கார் சிலம்பொடித்து மதுரை நகரை கருக வைத்த கண்ணகியின் கற்பும் ஜான்சி ராணியின் வீரமும் அவளுக்கு மட்டும் இல்லாமல் போய்விட்டால் அவள் இந்த நாட்டில் பிறந்தவளாகவே இருக்க முடியாது. எனக்கு தெரிந்தவரை மீனாட்சியோ அல்லது அவள் பெற்றாரோ அப்படி ஒன்றும் வேற்று நாட்டிலிருந்து வந்தவர் அல்ல. ஆகினால் அவள் பாரத தேவியின் புத்திரிகளில் ஒருத்தி. தினசரி அந்த பஸ் ஸ்டாண்டில் அவளை பார்ப்பேன். அவளை மட்டுமல்ல, அவளை போன்ற இன்னும் சிலரும் புடைசூழ பஸ்ஸுக்காக காத்து நிற்பவர்களிடம் சார் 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 என்ற யாச்சக சூத்திரத்தை ஜபித்து கொண்டு கையேந்தி நிற்பாள். அப்பொழுது அவள் பாரத சிறுமி. அழுக்கின் கரை படிந்த நல்ல சிகப்பு நிறம், மூக்கில் ஒழுகிக்கொண்டே இருக்கும் ஒரு கந்தல் பாவாடை, மேலே சில சமயங்களில் ஒரு பீத்தல் சட்டை, பரட்டை தலையுடன் நாள் முழுவதும் பஸ் ஸ்டாண்டில் சுற்றித் திரிவாள். அநேக சமயங்களில் நான் கூட ஒரு கால்னாவை அவளிடம் விட்டெறிந்து சென்றிருக்கிறேன். அதன் பிறகு அவளுக்கு வயது 14 இருக்கும். இப்பொழுதும் அதே நிலையில் தான் பஸ் ஸ்டாண்டை சுற்றி வந்து கொண்டிருக்கிறாள். கந்தல் சட்டை தான் உடுத்திருக்கிறாள், பீத்தல் பாவாடை தான். மேலாக்கு ஒன்று அவள் மார்பை மறைத்திருக்கிறது. அவள் இளமை கந்தல் சட்டையை நெருடுவதை அவள் உணர்ந்து விட்ட பருவம் அது. இப்பொழுதெல்லாம் அவளை ஒத்த சிறுவர்கள் அவளை சுற்றி வருகிறார்கள், குறும்பு செய்கிறார்கள். பஸ் பிரயாணத்திற்கு காத்திருக்கும் சில கனவான்கள் கூட அவளை குறும்பாக பார்ப்பதில் அர்த்தம் இருக்கிறது. அவள் பிச்சைக்காரி. அது மட்டுமல்ல, சிவப்பு தோல், பருவமெருகு, அழகாகத்தான் இருக்கிறாள். அசடாகவும் இருக்கிறாள். அல்ல, அசடு போல நடிக்கிறாள். அவளுக்கு தெரியும் இந்த வெள்ளை வேட்டிக்காரர்களின் உள்ளம். ஆமாம், அவளுக்கு வயது 14 தான். அவள் இன்னும் மனுஷியாகவில்லை. அதனால் என்ன? ஓவர் பிரிட்ஜ் ஒய்யாரி கொண்டைக்காரர்களுக்கும் அவளிடம் வியாபார போட்டி. அவர்களை விட இவளுக்கு கிராக்கி அதிகம் என்பதால் அவர்களிடையே புகைச்சல். உனக்கு எப்படி தெரியும் என்று என்னை கேட்கிறீர்களா? ஐயா, அவர்களிடையே சண்டை வரும்போது பார்க்க வேண்டுமே. அந்த உண்மைகள் அம்பலமாவதை அப்பொழுது புரியும். ஆனால் மீனாட்சியிடம் நடக்குமா? ஒரு கை பார்த்து விடுவாள். போலீஸ்காரன் சலுகை கூட மீனாட்சிக்கு தான். முன்பெல்லாம் இதேதடா சனியன் என்று ஒதுங்கி நின்றவர்கள் கூட இப்பொழுது எங்கே அந்த பிச்சைக்கார குட்டியை காணோம் என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டு சுற்றி சுற்றி பார்த்தார்கள். பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள வெற்றிலை பாக்கு கடையருகே அவள் நின்றவுடன் தண்ணீரை வாரி இறைக்கும் நாயர் கூட இப்போது அவளுடன் குழைந்து குழைந்து பேச ஆரம்பித்து விட்டார். சில சில சமயங்களில் அவளுக்கு ரிக்ஷா சவாரி கூட கிடைக்கிறது. ஹோட்டல் அரைவாசம் எப்பொழுதோ சில சமயங்களில் தான். அநேகமாக பாலத்தடி வியாபாரம் நாளடைவில் அவள் பிச்சை எடுப்பதை நிறுத்திவிட்டாள். அப்பொழுது அவளுக்கும் ஓவர் பிரிட்ஜ் ஒய்யார கொண்டைகளுக்கும் லடாய் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் அவர்களில் ஒருத்தியாகவே அவளும் மாறிவிட்டாள். அழகான வாயில் புடவை, மெல்லிய சில்க் துணியில் அடிவயிறும் முதுகுப்புறமும் வெளியில் பிதுங்க மார்பை இறுக்கி அணிந்த சோழி, அதெல்லாம் கூட அவளுக்கு அழகாக இருக்கிறது என்று திருப்தியடைய முடியாது. சோழியின் கழுத்துப்பட்டைக்கும் நடுமார்புக்கும் இடையே ஒரு அரச இலை அளவுக்கு இருக்கும் ஓட்டையை மேலாக்கு நீக்கி அடிக்கடி பார்ப்பதில் அவளுக்கு ரொம்ப திருப்தி. அவளுக்கு இப்பொழுது வயது 18. அவள் கையிலே அன்றாடம் அபரிமித செலவுக்கு தேவையான காசு கிடைத்தது. சமயத்தில் அவள் அதிக பிகு செய்வதும் உண்டு. அக்கா தங்கச்சி என்று உறவு முறை கொண்டாடி வந்த ரிக்ஷாக்காரர்களுக்கு அவள் மிகவும் உதவியாக இருந்தாள். அவர்களும் அவளுக்கு உதவினர். அந்த பேரழகிக்காக டீ கடை நாயருக்கும் பீட் நிற்கும் போலீஸ்கார மன்னாருக்கும் ஒரு தடவை பெரிய சண்டையே வந்து விட்டது. டீ கடை நாயர் கோர்ட்டுக்கு சென்று 10 ரூபாய் அபராதம் கட்டி வந்தார். நாயருக்கு எதிராக மீனாட்சி சாட்சி சொன்னாள். என்றாலும் நாயருக்கு அவள் மீது கோபமில்லை என்பது அன்று இரவே மீனாட்சிக்கு விளங்கிவிட்டது. ஒரு நாள் ஏதோ அவசர வேலையாக எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போனேன். என்னப்பா என்னப்பா, யாரோ ஒரு பெண் குரல் என்னை அழைத்தது. அதுதான் மதராஸ்காரர்களின் அண்மை விழி. மீனாட்சி நின்றிருந்தாள். அவளை சுற்றி 3 ஸ்திரீக்கள் நின்றிருந்தனர். உள்ளைத்தாச்சிப்பா, இடுப்பு வலி வந்துடுச்சு, ஆஸ்பத்திரிக்கு போகணும், வண்டிக்கு எதனாச்சும் கொடுப்பா என்றவாறு ஒரு நடுத்தர வயது ஸ்திரீ கெஞ்சினாள். மீனாட்சி அவர்கள் நடுவே நிஜமாகவே கர்ப்பிணியாக நின்றிருந்தாள். ஆம், அவள் உண்மையாகவே கர்ப்பிணிதான். ஒரு அணா எடுத்து கொடுத்து விட்டு நகர்ந்தேன். இப்பொழுதெல்லாம் மீனாட்சி பிச்சை எடுப்பதை அடியோடு நிறுத்திவிடவில்லை. பிச்சையும் எடுக்கிறாள். தானே நேரடியாக பிச்சை எடுப்பதில்லை. அவள் பெற்ற அந்த 3 மாத சவத்தை ஒரு கிழவி மூலமாக வாடகைக்கு விட்டு பிச்சை எடுக்கிறாள் மீனாட்சி. ஐயா, தாய் இல்லாத குழந்தைங்க என்று கிழவி பஸ் ஸ்டாண்டில் யாசிப்பாள். ஓவர் பிரிட்ஜ் அருகே நின்று மேனி மினுக்கி ரிக்ஷாக்காரர் நண்பர்களின் உதவியை நாடி இருப்பாள் மீனாட்சி. இரவு 8 மணிக்கு மேலே உலக ஆண்கள் அனைவரையும் தன் தலைவனாக எண்ணி அவர் தம் வருகை நோக்கி உளம் நைந்து தமிழ் இதிகாச தலைவியாக ஓவர் பிரிட்ஜில் அருகே காத்து கிடப்பாள் மீனாட்சி. இப்பொழுதெல்லாம் அவளுக்கு கிராக்கி சற்றே குறைவு. ஆனால் சில நாட்களில் கிராக்கிகள் முன்னை போலவே இருக்கும். என்றாலும் இப்பொழுது அவளால் பிகு பண்ண முடிவதில்லை. டீக்கடை நாயர் அவளை திரும்பி கூட பார்ப்பதில்லை. திடீரென்று ஒரு நாள் அவள் குழந்தை செத்துவிட்டது. அடேடே, மீனாட்சி கூட அழுதாள். அதன் மூலமாக அவளுக்கு தினம் 4 அணா, சமயத்தில் 6 அணா கூட வரும்படி வந்ததே. என்னதான் இருந்தாலும் அதற்கு வயத்திற்கு கொஞ்சம் பசை இருந்தால் தானே பிச்சை எடுக்கும் இடத்தில் சினுங்கியாவது அழ முடியும். காலடியில் குழந்தை உடம்பு அனலாக கொதித்தது. காலையில் மத்தியானமெல்லாம் விர்விர் என்று கத்தியது. அந்த சமயத்தில் வருமானம் 8 அணா வரையில் எட்டிவிட்டது. மாலையில் அழுகை நின்றது, ஜுரம் குறைந்தது. பிறகு நெஞ்சு கூட்டுக்கு மேலே வயிற்றுக்கும் இடையே குடுக்குடுக்கென்று குதித்து கொண்டிருந்த ஆவி ஓடிவிட்டது. மீனாட்சி அழுதாள். மறுநாள் காலை பிளாட்ஃபாரம் ஓரத்தில் மஞ்சள் துணியில் சுற்றி வைக்கப்பட்ட அந்த எலும்பு கூட்டின் அருகே ஒரு புதிய மண் சட்டி, சார் தர்மசாவு தர்மசாவு சார் என்று போவோர் வருவோரிடம் ஓடி ஓடி அவர்கள் திருஷ்டியை அந்த சவத்தின் பால் திருப்பி காரணாவை கறக்கும் ரிக்ஷாக்கார பிச்சைக்காரர்கள். சுவர் அருகே முகத்தை முந்தானையால் மூடிக்கொண்டு மீனாட்சி உட்கார்ந்திருந்தாள். போவோர் வருவோர் அனைவரும் நமக்கென்ன என்று போகிறார்கள்.
அன்று அவள் பாலத்தடியில் சிங்காரித்துக் கொண்டு நின்றிருந்த போது அவர்களால் நமக்கென்ன என்று போக முடியவில்லை. அவர்களுக்கு தெரியுமா, வயது வந்த ஆண்கள் ஒவ்வொருவரும் அச்சவத்திற்கு தகப்பன் என்கின்ற விஷயம். எவனாவது ஒருத்தனுக்கு பிறந்தது தானே, அதுவும் புத்திர பாசத்தால் அழும் ஒருவனை கூட காணவே காணோம். சி, என்ன மனிதர்கள்! மான வெட்கமில்லாமல் டீ கடை நாயர் அட்டகாசமாக சிரித்து கொண்டு யாருடனோ பேசிக்கொண்டிருக்கிறார். தன் மனைவிக்கு எப்படி பிறந்தாலும் தன் குழந்தை என்று நினைக்கும் பரமாத்மாக்களாகவும், வேறு எங்காவது பிறந்திருந்தால் தன்னுடையதே ஆனாலும் எவனுடையது என்று எண்ணிக்கொள்ளும் அளவுக்கு ஆண்கள் சுயநலமற்றவர்களாக மாறிவிட்ட பிறகு பெண்களுக்கு வேற என்ன வேண்டும்? மீனாட்சி மீண்டும் கர்ப்பிணியானாள். கர்ப்பிணியாக சம்பாதித்தாள், குழந்தையை வாடகைக்கு விட்டு சம்பாதித்தாள், குழந்தையின் சவத்தை காட்டி சம்பாதித்தாள். அது அவளுக்கு ஒரு விளையாட்டாக ரொம்ப சாதாரணமாக ஆகிவிட்டது. அவள் குழந்தை இருந்தாலும் ஏதோ சில காசுகள், அவள் குழந்தை இறந்தாலும் ஏதோ சில காசுகள். அடிக்கடி அவளுக்கு குழந்தை தேவையாக இருந்தது. அதற்கென்ன பஞ்சமா? சமுதாயம் அவள் குறைபடாத அளவுக்கு சந்தான பாக்கியம் அளித்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் ஒரே சமயத்தில் அவளிடம் 2 குழந்தைகள் இருந்ததே இல்லை. அவளும் 8 குழந்தைகள் பெற்று சம்பாதித்து புதைத்து விட்டாள். அதோ பாருங்கள், கையில் ஒரு பச்சிளம் சிசுவை ஏற்றிக்கொண்டு ஐயா தாய் இல்லாத குழந்தைங்க என்று யாஜக வாசத்துடன் போவோர் ஒருவரை கெஞ்சுகிறாள் மீனாட்சி. இப்பொழுது அவளுக்கு வயது 40க்கு மேலே ஆகிறது. கிழவியாகிவிட்டாள். இப்பொழுதும் கூட சில சமயங்களில் அவள் அழகாக சிங்காரித்துக் கொள்கிறாள். கிழவி என்பதற்காக அவ்வளவு லகுவில் ஒரு பெண்ணை விட்டு விடுவார்களா என்ன? இருந்தாலும் வேறு மீனாட்சிகள் இல்லாத போதுதான் இவள் ஜம்பம் சாயும். மீனாட்சிகளுக்கு வயசு வித்தியாசம் கிடையாது. ஆனால் மீனாட்சி ராஜ்யத்தில் ஒரு பருவத்தில் கௌரவம் சற்று அதிகமாக இருக்கும் என்றாலும் அதன் பிறகு அது ஒன்றும் போய்விடாது. இருட்டு வயதையா காட்டுகிறது. பகல் எப்படி கழிந்தால் என்ன? மீனாட்சிகள் என்றைக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆவதில்லை. அவர்கள் ஒழிய மாட்டார்கள். அவர்கள் சிரஞ்சீவி தன்மை பெற்று வந்தவர்கள். பாரத தேவியின் திரு அவதாரங்கள் அல்லவா அவர்கள்? 8 குழந்தைகளை ஈன்றெடுத்த பாரத மாதா மீனாட்சி அல்லவா? அவர்களை அழித்து விடுவது சாமானியம் அல்லவே. ஹனுமான் அப்படின்ற ஒரு மேகசினில் 1954 இது பப்ளிஷ் ஆனதாக போட்டிருக்கு.
மீனாட்சி ராஜ்யம் ஏழை பாழைகளுக்கு உள்ள ஒரு வாழ்க்கையை என்ன அழகாக ஒரு சிறுகதை மூலமாக அப்படியே படம் பிடிச்சு காட்டியிருக்கார். நான் சொன்ன மாதிரி வந்த புதுசில் நன்றாக வரவேற்கப்பட்ட கதை இது. ஜெயகாந்தனுக்குன்னு ஒரு தனி முத்திரை பதித்த கதைகளில் இதுவும் ஒன்று. வழக்கம் போல் இதை நீங்களும் நன்றாக கேட்டு ரசிப்பீர்கள் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.